Peralai நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் அரசியல் விமர்சகர் திருமிகு மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம், Paris Olympics Vinesh Phogat அவர்கள் நடந்த விஷயம் நல்லா எல்லாத்துக்கும் தெரியும்.
வணக்கம்.
அதில் வந்துட்டு அவங்க தகுதி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க.
ம்
அதை ஒட்டி P T Usha அவர்களெல்லாம் போயிட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டு ஆறுதல் தெரிவிக்கிற மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதை வந்து மறுத்துருக்குறாங்க. அவங்க வந்து ஃபோ எனக்கு எனக்கு தெரியாமே ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, எனக்கு வந்து ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
ம்
மேலும் கேஸ் போட்டதை வந்து என் பேரில் தான் போட்டிருந்தேன், இந்தியா பேரில் போட்டு போடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகளை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து காங்கிரஸில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க, இது வந்து அரசியலுக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவங்க மல்யுத்த வீராங்கனைக்கு நடந்த பாலியல் அத்துமீறல், பாலியல் பலாத்காரம் அல்லது பாலியல் தொல்லைக்கு எதிராக போராட்டம் நடத்துனாங்க அப்படின்றது முற்றிலும் உண்மை.
ம்
அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இவங்க போராட்டமே ஒரு நடிப்பு அல்லது வந்து ஒரு கண் துடைப்புக்கு அப்படின்னா அந்த போராட்டத்தினுடைய வீரியம் என்னன்றதை நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
ம்
ஒரு பனிக்காலங்கள்ல வந்து அவங்க மேல தண்ணியை பீச்சி அடிக்கிறது, அப்புறம் அவங்க படுக்கக்கூடிய படுக்கைகளை எல்லாம் தூக்கி வீசுறது, இந்த மாதிரி பல்வேறு அராஜகங்களை வந்துட்டு அரசாங்கம் வந்து பண்ணுச்சு. ஒரு கண் துடைப்புக்காக நடக்கக்கூடிய போராட்டத்துல இந்த அளவுக்கான அராஜகத்தை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப எல்லாரும் வந்துட்டு உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய திரைப்படங்கள்ல பார்த்துருக்குறோம். உண்ணாவிரதம் அப்படின்வாங்க. ஒரு திரைக்கு பின்னாடி போய் நல்லா மொங்கு மொங்கு நல்லா சாப்பிட்டுட்டு அல்லது நிறைய ஜூஸ் இந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரியான எந்த காட்சியும் அங்கே இல்லை. அடுத்தது நமக்கு எதுக்குமே இந்த அரசாங்கம் வந்து காது கொடுக்க மாட்டேன்து அப்படின்ற ஒரு எல்லை எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு தான் பெற்ற விருதுகளை எல்லாம் கொண்டு போய் கங்கையில வீசலாம் அப்படின்னு போறதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா ஒரு விருது, ஒரு பதக்கம், ஒரு பரிசு அப்படின்றது என்னுடைய திறமைக்கு கிடைத்த அங்கீகாரம்.
ம்
அதையே நான் வேணான்னு சொல்றேன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா கூட இவர் பிரிஜ்பூஷன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு நல்லவன் மாதிரியும் ஒரு புனிதர் மாதிரியும் இந்த மாதிரி பேசுறது எவ்வளவு அசிங்கமா இல்லை? இத்தனைக்கும் குற்றச்சாட்டை இவர் மேலதான்.
ம்
அப்படி குற்றச்சாட்டு இருந்தும் எப்படிதான் அதெல்லாம் தொடச்சி போட்டு வராங்கன்னே தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை காட்டணுன்ற இந்த மாதிரி இவ்வளோ அவமானப்பட்டவங்கெல்லாம் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு என்னங்க கேடு, ஏன் இந்த மாதிரி வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்
இப்போ இவர் வந்துட்டு இந்த மாதிரி பேசுறது அப்படின்றது ஒரு மலிவான அரசியல். ஒரு அரசியல் செய்வது ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறவங்களுக்கு சாதாரணம் இயல்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாலும் கூட இந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான ஒரு அநீதியை வந்து இழைத்த ஒரு நபர் ஒருத்தர் வந்து காங்கிரஸ்ல சேர்ந்திருக்கிறாங்கன்னா அதை விமர்சனம் செய்வது என்பது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
ம்
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு ஐம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய மல்யுத்த போட்டியில தான் இவங்க வந்து பங்கெடுக்கிறாங்க. இவங்களுடைய எடை இன்னும் கூடுதல்.
ஐம்பத்தி மூணு கிலோ.
ஆமா, அதுல இவங்க போகலாம் அப்படின்னு பார்த்தா அதுல ஏற்கனவே ஒரு தடை வந்தாச்சு. அது இயல்பா வந்ததா, வேணும்ட்டே ஒரு நெருக்கடியால வந்ததா, இதுவே ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு கேள்வி.
ம்
இது ஒரு பக்கம்.
சரி, வேற வழி இல்லாம ஐம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய போட்டிகள்ல தான் தன்னால பங்கெடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நெருக்கடி உண்டாயிடுச்சு. அதனால அவங்க கஷ்டப்பட்டு தன்னுடைய எடையை ஐம்பது கிலோக்கு இறக்குறாங்க. இறக்கிட்டு அந்த போட்டியில வந்து கலந்துக்கிறாங்க. போட்டியில கலந்துக்கிட்டு இந்த வெள்ளிப்பதக்கம் வெ வென்ற அந்த நேரத்துல அவங்களுடைய எடையை எடுத்து பார்த்தா ஐம்பது கிலோவும் நூறு கிராம் கூடுதலா இருக்கு அப்படின்னு வந்துருச்சு. அந்த ஒரு நூறு கிராமின் காரணமாகவே அவர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய கொந்தளிப்பு என்னன்னா, அவங்களுடைய எடையை ஏன் கூட போன பயிற்சியாளர், அந்த கோச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஏன் அதை வந்து பராமரிக்கல, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், அவருக்கு என்ன வேலை, இப்ப பிரான்ஸ்ல போயிட்டு வேற ஏதோ ஒரு வேலையா, அங்க ஃபைல் பார்த்து திருத்தி கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
ம் ம்
ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தர், ஒரு பயிற்சியாளர், ஒரு நாட்டினுடைய பெருமை, ஒரு நாட்டுக்கு வந்து தங்கப்பதக்கம் கிடைக்க வேண்டிய ஒரு தருணத்தை இவர் வந்து கோட்டை விட்டார். அப்போ ஒருத்தருடைய ஒரு போட்டியாளருடைய எடை வந்து கூடுது அல்லது குறையுது, அவங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த பயிற்சியாளர் என்ன பண்ணாரு அப்படின்னு நம்ம தார்மீகமாக ஒரு கேள்வியை கேட்கணும்.
ம்
இப்போ ஒரு நாட்டுல வந்து சட்டம் சீரொழுங்கா இருக்கு அப்படின்னா அந்த அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியது தானே நம்ம பேசுறோம் இல்லையா? அதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு உரிமை இருக்கோ அதே உரிமை இங்கேயும் இருக்கு. அந்த பயிற்சியாளர் என்ன பண்ணார்? அப்போ வேணும்ட்டே அந்த பயிற்சியாளர் வந்து அவங்களுடைய எடை கூடணும்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டாரா, இல்ல அவங்க வந்துட்டு எதையாவது ஒண்ணு சாப்பிடும்போது அதுல வேற ஏதாவது கலந்து கொடுத்துட்டாரா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கும் பதிலே இல்லை.
இதுலதான் அந்த பேட்டியிலும் சொல்றாங்க, இங்க அரசியல் நிறைய இருக்குது, அதே தான் பாரிஸ்லயும் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ம்
அதை ஒட்டி தான் pt usha அவர்கள் என்னை வந்து சந்திச்சுட்டு போனாங்க, பா பேசக்கூட இல்லை, போட்டோ மட்டும் மறைமுகமா எடுத்துட்டு போயிட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் ஆமா, இப்போ இந்திய ஒலிம்பிக்கினுடைய தலைவராக சொல்லப்படக்கூடிய pt usha அவர்கள் போய் பார்த்தாங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் தான் ஆறுதல் அப்படின்னு ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பெண்ணுன்னா ஒரு பேயும் இறங்காதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா vinesh phogatனு சொல்லக்கூடிய அந்த பெண்ணுக்கு, மல்யுத்த வீராங்கனைக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு கூட இருந்த ஆறுதல் சொல்ல வேண்டிய நாடும் கைவிட்டுடுச்சுன்னா என்னப்ப?
ம் ம் ம்
இத்தனைக்கும் நம்முடைய பிரதமர் இவங்க pt usha அவர்களை வேற போன்ல தொடர்பு கொண்டு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னதாக நம்ம செய்திகள் எல்லாமே பார்த்தோம். அந்த சூழல்ல pt உஷான்னு சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டுத்துறையை சார்ந்த ஒரு பெண், விளையாட்டுத்துறையை சார்ந்த இன்னொரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படும் பொழுது ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோட ஒரு ஆறுதல் சொல்லி இருக்கணுமா, சொல்லி இருக்க கூடாதா?
ம்
ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, pt usha அவர்களும் vinesh phogat அவர்களும் ஒரு புகைப்படத்துல ஒன்னா இருந்ததை பார்த்த உடனே அடடா, எவ்வளோ மனிதாபிமானம், எவ்வளோ கருணை, எவ்வளோ நேசத்தோட போய் அரவணைச்சிருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா உண்மை இப்பதான் வெளிச்சத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, எனக்கு தெரியாமலேயே என்னோட வந்து படம் எடுத்திருக்கிறாங்க. நம்ம பிரபலங்களோட படம் எடுக்கணும்னு நினைப்போம்.
ம்
அவர் எங்கேயோ மேடையில இருப்பாரு. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்குதான் செல்ஃபி ஒன்று வந்துருச்சு பாருங்க, அவர் கீழே நின்றுட்டு மேடையில இருக்கக்கூடிய அந்த யாரு செலிபிரிட்டியோ அவரை வச்சு இப்படியே வந்து செல்ஃபியில வந்து போட்டோ எடுத்துட்டு அவரோட எடுத்துட்டேன் பாத்தியா எடுத்து, கடைசியில அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது.
ம்
இந்த மாதிரியான ஒரு ஏமாத்து வேலையைத்தான் இன்னைக்கு வந்து பிடி உஷா அவர்கள் செஞ்சிருக்கிறாங்கன்னா எவ்வளோ அசிங்கம் பாருங்களேன். ஏற்கனவே இந்த மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் குற்றத்துக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தும் பொழுது இவங்க என்ன பேசுறாங்க, நம்ம நாட்டினுடைய மானத்தை வந்து குறைச்சிடாதீங்க.
ம் ம்
அப்போ தப்பு நடக்குதே அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, எது நடந்தாலும் இப்போ குடும்பத்துல சொல்லுவோம் இல்லையா, ஐயோ குடும்ப கௌரவம் போயிடும், குடும்ப மானம் போயிடும், அந்த மாதிரி இவங்க வந்துட்டு நாட்டினுடைய வந்து மானத்தை வந்து இவங்க எல்லாம் கப்பல் ஏத்துறாங்களே. இதே மாதிரிதான் இந்த ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா நடிகர் மோகன்லால் வந்து மலையாள திரையுலகத்தினுடைய அந்த வீழ்ச்சி வந்து சந்திக்கிற மாதிரி இன்னைக்கு பேசுறீங்களே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் பேசின அந்த குரலுக்கும் பிடி உஷா அம்மையார் பேசின இந்த குரலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அப்போ பாருங்க, பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு அநீதியை ஒரு பெண்ணே வந்துட்டு பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போறாங்கன்னா அப்ப என்ன மாதிரியான மனநிலை இந்த நாட்டுல இருக்கு?
அங்க என்ன ப்ளே பண்ணுது? அதிகாரம் ப்ளே பண்ணுதா இல்ல கட்சி ப்ளே பண்ணுது? என்ன ப்ளே பண்ணுது அங்க?
ஏதோ ஒரு லாபி இந்த மாதிரி பேசினா நமக்கு இது ஏதாவது ஒண்ணு கிடைச்சிடாதா, எப்பவுமே வந்து நாய்கள் வந்து ஒரு ரொட்டி துண்டு கிடைச்சிடாதா, ஒரு எலும்பு துண்டு போட்டுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே பின்னாடியே வாலாட்டிக்கிட்டே வரும் பாருங்க.
ம்
அந்த மாதிரியான வேலைகளைத்தான் ஒரு தரமான விளையாட்டு துறையில இருந்து இவங்க செய்யறாங்க அப்படின்றது ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரலன்னா அந்த தப்பை எப்படி நீங்க நிறுத்த போறீங்க? அப்படி கொண்டு வரலன்னா அந்த தப்புக்கு உடந்தையா இருக்கிறீங்கன்னா அப்போ நீங்களும் அந்த தப்பை செஞ்சதற்கு காரணமானவர் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த சூழல்ல பிடி உஷா அவர்கள் அங்கேயும் போயிட்டாங்க. போயிட்டு vinesh phogat அவர்களுக்கு வந்து மருத்துவமனையில அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு இரவு முழுக்க அவங்க வந்துட்டு இந்த ஒரு நூறு கிலோ நூறு கிராம் வந்து குறைஞ்சிடாதா அப்படின்றதுக்காக பல்வேறு முயற்சிகளை பண்ணியிருக்காங்க.
ம்
தலையில இருக்கிற முடியை வெட்டிருக்காங்க, அப்புறம் நிறைய ஓடி இருக்கிறாங்க, அப்படியே நிறைய வந்துட்டு என்னென்னமோ வந்துட்டு பயிற்சிகள் உண்டோ எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு. அந்த சூழல்ல அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான இக்கட்டான சூழல்ல தான் இங்கேருந்து பிடி உஷா அவர்கள் போய் பார்க்குறாங்க. பார்த்தப்போ ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு, ஒரு உங்களுக்கு மனசுல இல்லை அப்படின்னா கூட ஒரு ச ஒரு சக விளையாட்டு வீராங்கனையாக அல்லது இந்த நாட்டினுடைய ஒரு குடிமகளாக ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி இருக்கிற என்ன இந்த மாதிரி எதையுமே கேட்காம வெறும்னே படம் எடுத்து படம் காட்டியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிறோம். அப்போ இவங்கெல்லாம் வெறும்னே இந்த அதிகாரத்துக்கும் செல்வாக்குக்கும் அந்த ஆட்சியிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த ரொட்டி துண்டுக்கும் ஆசைப்பட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு.
ரைட்.
இப்போ இந்த சூழல்ல தான் இவர் பிரிஜ்பூஷன் அவர்கள் வந்து இவங்க காங்கிரஸ்ல போய் இணைஞ்சாங்களே அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
நாடகம்
உம்
இவங்க போராட்டம் பண்ணதே நாடகம் தான், இதுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், ராகுல் காந்தி தான் அது பின்னாடி இருக்கிறான்னு சொல்லிட்டு, இது பாருங்க இப்போ உண்மையாயிருச்சு, அவங்களுக்கு வந்து கடவுள் தக்க பாடம் கற்றுக் கொடுப்பாரு அப்படின்றலாம் பேசியிருக்காரு.
ம் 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 இப்ப பாருங்க, இவங்க பண்ணது வந்து போராட்டம் என்பது ஒரு நாடகம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த நாடகத்தை நம்ம அரங்கேற்றணும்னா நமக்கு ஆளும் கட்சியினுடைய ஆதரவு கிடைக்காது.
இது எப்படி பாக்குறீங்க? ம்
வெளிநாடுகள்ல போயிட்டு நம்ம போட்டியில பங்கெடுத்தோம் அப்படின்னு சொன்னா இல்லாத பிரச்சனைகளை உருவாக்குவாங்க, நிறைய அரசியல் வந்து அங்க நடக்கும்.
அவங்க ஸ்போர்ட்ஸே அனுமானம் வச்சு போராட்டம் பண்றாங்க.
ஆமா, ஏன்னா ஐம்பத்தி மூணு கிலோ இருக்கக்கூடிய மல்யுத்த போட்டியில இவங்களால சேர முடியல, அவங்க வந்து ஐம்பது கிலோ இருக்கிறதுலதான் சேர முடியுது அப்படின்றதுல இருந்து அரசியல் தொடங்கியாச்சு. அப்ப ஏன் இவங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்திருக்க கூடாதா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ம்
இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அவங்க மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நடக்குதே அப்படின்றதுக்காக அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் தான். அப்போ ஒரு கண் துடைப்புக்காக, ஒரு நாடகத்துக்காக ஒரு போராட்டம் நடத்துறவங்க இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் இழக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்களா?
ம்
யோசிச்சு பாருங்க. கொஞ்சமாவது அறிவோட பேசணும். ஏற்கனவே அவங்க ரயில்வே துறையில ஒரு பதவி வகிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி பதவியில இருந்தும் கூட அவங்க வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா அந்த போராட்டத்தினுடைய பின்விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதா? சாதாரணமா நமக்கே வந்து தெரியுது, இப்படி இவங்க போனாங்க அப்படின்னா அரசியல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் வந்து வரும், அதை வந்து இவங்க எதிர் எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றது நமக்கே தெரியுது.
ம்
அப்ப அந்த துறைகளுக்குள்ள இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு கேட்டா தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சும் அவங்க ஏன் செய்யறாங்க அப்படின்னா நியாயத்துக்காக நிக்கணும், ஒரு நியாயம் கேட்டு போராடணும்.
ம்
இன்னைக்கு கூட நம்ம போராட முன் வரல அப்படின்னா அப்புறம் என்னைக்குதான் போராடுறது அப்படின்ற அந்த எக்ஸ்ட்ரீம் போனதுனால தான் அவங்க வந்து குதிக்கிறாங்க. இல்லாட்டி இவ்வளோ அவங்க வந்து இந்த வருஷம் நிச்சயமாக தங்கம் வெல்ல வேண்டியவர்கள்.
ம்
நான் மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், ஏன்னா பல்வ வருஷங்களாக வந்து அவங்க ஒலிம்பிக் போட்டியில பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரே இலக்கு என்னன்னா ஒலிம்பிக் போட்டியில தங்கம் வெல்ல வேண்டும். இத்தனை வருஷமா வந்து வெல்ல முடியல. ஒரு தடவை அவங்களுடைய முட்டி வந்து ரொம்ப பலமா அடிபட்டு அந்த தசை நாரெல்லாம் கிழிஞ்சு போய் ஒரு நாலு வருஷம்லாம் அதுக்கெல்லாம் பயங்கரமா வந்து போராடி அதுக்கப்புறம் சரியா இருக்காங்கலாம் பாக்குறோம். இப்போ இந்த சூழல்ல இந்த வருஷம் கண்டிப்பாக அவங்க வந்து தங்கம் வென்றிருப்பாங்க, தங்க மங்கையாத்தான் அவங்க வந்து வெளியில வரணும் அப்படின்னு. அப்படியான ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு அவங்களுக்கு வெள்ளிப்பதக்கம் கூட கிடைக்க முடியாத ஒரு நிலைமை.
ம்
அந்த வெள்ளிப்பதக்கமாவது கொடுத்துருக்கணும். சரி, இவங்க வந்துட்டு எடை கூடுதல் அப்படின்னால தகுதி நீக்கம் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரியான தகுதி நீக்கம் இன்னொரு நாட்டை சேர்ந்த வீராங்கனைக்கும் நடந்தது. உடனே அந்த வீராங்கனை என்ன பண்றாங்கன்னா மேல்முறையீட்டுக்கு போறாங்க. மேல்முறையீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதக்கம் மறுபடியும் கிடைச்சுது அப்படின்றது தீர்ப்பு. ஆனா இங்கேயும் இவங்க மேல்முறையீட்டுக்கு போறாங்க.
போனா இவங்களுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது.
ம்.
அப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப இங்க இவங்க மேல்முறையீடு போகும் பொழுது நாட்டினுடைய பிரஜையாக, அதாவது இந்திய நாடு வந்து அந்த மேல்முறையீட்டுக்கு போகல.
ம்.
எவ்வளோ பெரிய இது பாருங்களேன், எவ்வளோ கொடுமை. நம்ம நாட்டுக்காக ஒரு வீராங்கனை போட்டிக்கு போயிருக்கிறாங்க. அந்த வீராங்கனை வந்து தகுதி நீக்க செய்யப்படும் பொழுது அந்த நாடு தானே வழக்கை வந்து பதிவு செய்யணும். ஆனா நாடு வந்து நாட்டின் சார்பாக வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, தனி நபர் சார்பாகத்தான் வழக்கு பதிவு செய்யப்படுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய நீதிபதி அந்த வழக்கையே தள்ளுபடி பண்ணிட்டார் அப்படின்னு பாக்குறோம். இப்போ இது எவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், எவ்வளோ மனசு வந்து ஒரு கொந்தளிப்பா இருக்கும்.
ம்.
என்னடா அது ஒரு நியாயத்தை கேட்டு போராடி இருக்கிறோம், கடைசியில நியாயத்துக்கு கிடைச்ச பரிசா இது, இல்ல நியாயத்துக்கு வந்து தண்டனை தான் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு மனவேதனை வருது இல்லையா? ஒரு சாதாரண விறகு வெட்டி, நம்ம ஒரு கதை சொல்லுவோம், காட்டுக்கு போனா விறகு வெட்டுறதுக்காக. விறகு வெட்டிட்டு இருக்கிறப்போ கோடாலி வந்து ஒரு ஆத்துல விழுந்து போயிடுச்சு. அழுதுட்டு இருந்தான். உடனே ஒரு தேவதை வந்தது, உன்னுடைய கோடாலி எது அப்படின்னு வந்துட்டு ஒரு தங்கத்தை காட்டுச்சு, இல்லைன்னா. அடுத்தது வந்து ஒரு வெள்ளியை காட்டுச்சு, இல்லைன்னா. அடுத்தது அவனுடைய கோடாரியே எடுத்து காட்டுச்சு, இரும்பால செய்யப்பட்டது. அதை பார்த்த உடனே ஆமா இதுதான் என்னோடது அப்படின்னா. நீ இவ்வளோ நேர்மையா இருக்கிறிய அப்படின்றதுக்காக உனக்கு வெள்ளி கோடாரியும் கொடுக்குறேன், தங்க கோடாரியும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை போனதாக ஒரு கதை சொல்றோம். ஏன் சொல்றோம்?
ம்.
நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பலன் உண்டு. அவங்க வாழ்க்கையில தோல்வி கிடையாது, அவங்க வந்துட்டு வாழ்க்கையில மேன்மை தான் அடைவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, ஆனா ஒரு விளையாட்டு வீராங்கனை ஒரு போராட்டத்தை நடத்தும் பொழுது அதற்காகவே அவளுடைய தங்கப்பதக்கம் வந்துட்டு இழக்கிறா அப்படின்னா, அப்போ இனிமேல் வந்து நேர்மையை சொல்லி கொடுக்கலாமா? இனிமேல் பள்ளிக்கூடத்துல போயிட்டு எந்த அளவுக்கு பொய் பேசுறியோ அந்த அளவுக்கு பொய் பேசுடா அப்படின்னு நம்ம வந்து பிள்ளைங்களை தயார் செய்யணும் போல இருக்கு அப்படின்னு அவ்வளோ ஆத்திரம் வருது இல்லையா நமக்கு.
ம்.
அப்போ நியாயத்துக்கு கிடைச்ச பரிசு இதுதான். ஆனா இதுல என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, இவங்க அந்த ஒலிம்பிக் போட்டி முடிச்சுட்டு தன்னுடைய தாய்நாட்டுக்கு வரும்பொழுது ஹரியானால வந்து ஒரு காங்கிரஸ்காரர் தான் அவருக்கு பெரிய பலத்த ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்போ அந்த கிராமத்தை சார்ந்த நபர்கள் எல்லாம் ஒன்னா திரண்டு ஒரு தங்க பதக்கத்தை கொண்டு வந்து அவங்களுடைய கழுத்துல வந்து போடுறாங்க. என்னம்மா அவங்க கொடுக்கறதான் தங்க பதக்கமா, எங்க மகளுக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணின் மைந்த பெண்ணுக்கு அந்த மண்ணுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு பதக்கத்தை கொடுத்தாங்க இல்லையா? இதெல்லவா ஒரு வெற்றி. அப்போ இந்த அளவுக்கு மனித மனங்களை சம்பாதித்த ஒருத்தரை பார்த்து இது வந்து நடிப்புன்னு பேசுறாங்கன்னா, நீங்க நடிச்சீங்கன்னா இந்த அளவுக்கு மனிதர்களை சம்பாதிக்க முடியுமா?
ம். ம்.
நடிப்பு எப்பவுமே ஒரு காலத்துல வெளியில தெரிஞ்சிடும். அப்போ வெளியில தெரியாம இருக்குன்னா அதுதான் உண்மை. அப்போ அந்த உண்மைக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த நாட்டுல மக்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த தங்க பதக்கம். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா கூட இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அப்போ அவங்க எவ்வளவு மலிவானவர்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ரைட். இந்த தருணத்துல அவங்க வந்து திரும்ப வந்தது, விவசாய போராட்டத்தில் கலந்துக்கிட்டது, அடுத்து காங்கிரஸ்ல போய் சேர்ந்தது அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக மாறிட்டு வருது.
தேர்தல் தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு போய் காங்கிரஸ்ல இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? முதல்ல அவங்க கட்சியில சேர்ந்தவொடனே சொல்றாங்க, இவங்க தான் என் கூட நின்றுருக்காங்க, ஆபத்தான சூழல்ல தான் யார் கூட இருக்கிறாங்கன்னு பார்த்துக்க முடியும், இவங்க நின்றுருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்றாங்க.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ஒலிம்பிக்ல அவங்க வந்துட்டு அங்க தகுதி நீக்கம் செய்யப்படும் பொழுது அல்லது வந்து அவங்க இது அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும் பொழுது வாழ்த்து தெரிவித்ததெல்லாம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள். அப்போ அதை அவங்க வந்து நன்றியோட நினைச்சு பாக்குறாங்க. இந்த நாட்டினுடைய முதல்வர் அவங்க வந்து அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னும் போதும் எந்த வாழ்த்தும் சொல்லல. ஆனா அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது மட்டும் ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே, நீ வந்து வருத்தப்படாத, உங்களுக்கு நாங்க இருக்கிறோம் அப்படின்னு பேசுறது அந்த நேரம் வரைக்கும் காத்துட்டு இருந்தாங்க போல இருக்கு. எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு இந்த நேரத்துல இந்த மாதிரி இந்த செய்தி வரும், இந்த செய்தி வந்த உடனே அதுக்கு இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு அந்த செய்தி வந்த உடனே சரியா அந்த மாதிரி ரியாக்ட் பண்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ஆக்சுவலா போடும்போதே அந்த குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்ப பிடி உஷா அவர்கள் மேல இப்ப vinesh phogat அவர்கள் குற்றச்சாட்டு வந்து ரெண்டு பேருமே நாடகம் நடத்திருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நேற்று சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது.
ம் ம் ஆமா, ஏன்னா இவர் வந்துட்டு நாட்டு மக்களுக்காக இருக்கிறோம் அப்படின்னு பிரதமர் வந்து தன்னை முன்னிறுக்கிறார். அப்படி முன்னிறுத்திக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க போய் ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு நபர் வேணும். அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டா ஒலிம்பிக் இந்திய ஒலிம்பிக்கினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பி டி உஷா அம்மையார் தான். அப்போ பி டி உஷா அம்மையாரை வந்து அனுப்பி வச்சுட்டோம் அப்படின்னா நம்முடைய ஒரு பங்கு வந்து முடிஞ்சிடும், ஒரு பகுதி.
ம் ம்
அவங்க போயிட்டு அங்க இருந்து ஆறுதல் சொல்லி ஒரு படத்தை எடுத்து போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு பகுதி வந்து முடிஞ்சிடும். அதுக்காகவே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு போய் ஒரு படத்தை எடுத்து, நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்குதான் அறிவியல் இவ்வளோ வளர்ந்துருக்கு இல்லையா, Vinesh Phogatுடைய படத்தை எடுத்து பி டி உஷா அவர்களுடைய படத்தை எடுத்து ஒன்னா வச்சு ஒரு போட்டோஷாப் பண்ணி போட்டிருக்க கூடாதா?
அவங்களுக்கு கைவந்த கலை.
ஆஹ் ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி இல்ல கை குலுக்கிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கலாமே. பாவம் இதுக்குன்னு மெனக்கட்டு அவ்வளோ தூரம் போய் அங்க போய் நின்று அவங்களுக்கே தெரியாம ரகசியமா ஒரு போட்டோ எடுத்து ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தெரியல. இதை இதையே இந்த போட்டோஷாப்பையே வந்து இவங்க பண்ணிருக்கலாம். ஏன்னா அங்க போனதனுடைய பயன் ஒண்ணுமே இல்லை, போனதுக்கான பர்பஸே வெறும் படம் தான் அப்படின்னா அந்த படத்தை நீங்க இங்கேயே போட்டோஷாப்ல செஞ்சிருக்கலாமே அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு ஆதங்கம்.
ம் ஒரு ஆறுதலான வார்த்தை கிடைக்கணும் போது அது எதுக்கு போயிருக்காங்க?
ஆமா, அப்போ முழுக்க முழுக்க என்னன்னா இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்ல பிரதமர் அமிச்சாரு, இந்திய ஒலிம்பிக் தலைவர் போனாரு, உடனே அவங்கள பார்த்தாரு, ஆறுதல் சொன்னாரு, அதுக்கான எவிடன்ஸ் இருக்கா, ஆமா இதோ படம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நடந்திருக்கே தவிர உள்ள உள்ள பூர்வமாக மன ரீதியாக ஒரு ஆறுதலோ ஒரு வந்துட்டு அன்போ ஏதாவது ஒரு பரிமாற்றம் இருந்தான்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை.
ரைட்.
இந்த சூழல்ல தான் அப்போ நமக்காக நின்னவங்க யாரு அப்படின்னு அந்த மனம் வந்து தேடி பார்க்குது.
ம்
அந்த மனசு தேடி பார்க்கும் பொழுது ஆதரவாக இருந்தவங்க இவங்க தான் அப்படின்னு நினைக்கும் பொழுது சரி அந்த கட்சியோட நம்ம இணையலாம். அதுவும் எப்படி இணையறாங்க, ரயில்வே துறையில தான் வகிக்கக்கூடிய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வராங்க.
ம்
ஒரு பதவியில இருக்கிறேன் அப்படின்னா அந்த பதவியை விட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு தைரியம் வேணும். அப்படின்னா அந்த ப பதவியை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அப்போ அந்த பதவியால நான் அடைஞ்ச அவமானம் என்ன, இல்ல அந்த பதவியால எனக்கு கிடைச்ச பயன் என்ன, அது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு தான் நான் அதை வந்து விட்டு கொடுப்பேன். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பதவி இவர்களினுடைய மகிழ்ச்சிக்கு எந்த வகையிலையும் துணையா இல்லை. அதனால அந்த பதவியை வேணாம் அப்படின்னு உதறிட்டு அவங்க காங்கிரஸ் பக்கம் போயிருக்காங்க. காங்கிரஸ்ல இணைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க இணைவாங்களா இணைய மாட்டாங்களா இந்த மாதிரி ஒரு சர்ச்சையெல்லாம் ஓடிட்டு இருந்தது. கடைசியில இன்னைக்கு இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்சதுக்கு அப்புறமா அங்க ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில, சட்டமன்ற தொகுதியில அவங்க வந்து ஒரு வேட்பாளராக நிற்க வைக்கப்படுகின்றார்கள்.
வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டார்.
ஆமா, வேட்புமனு தாக்கல் ஆயிடுச்சு. அவங்களுக்கு எதிராக இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு வீராங்கனையை வந்து ஆம் ஆத்மி கட்சியில இருந்து களம் இறக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
ம்
அதனால இப்போ இது வந்து ஒரு டஃப்பான போட்டியா இருக்குமா அப்படின்னு கேட்டா ஆமா இருக்கும். இப்போ காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் தொகுதி பங்கீடுல ஏதோ ஒரு சின்ன சிக்கல், அதனாலதான் ரெண்டு பேரும் வந்துட்டு இன்னைக்கு தனித்தனியா நிக்க நிக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து வந்தாச்சு.
ம்
இப்போ இவங்க இருக்கிற பதவியை விட்டுட்டு வேற ஒரு கட்சியில சேர்ந்து அந்த கட்சிக்காக வந்துட்டு ஒரு வேட்பாளரா நின்று அவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா தெரியாது. அவங்களுக்கு எதிரில் டஃப் கொடுக்குறவங்க இவங்கள மாதிரியே ஒரு வீராங்கனை.
ம்
அப்போ இந்த சூழல்ல அவங்க நடத்தின இந்த போராட்டம் வந்து பொய்யானது, நாடகம் அப்படின்னு பேசுறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? மனசாட்சியோட கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏன்னா இப்போ இந்த கட்சியில வந்ததுனாலேயே ஒரு பெரிய பதவியோ இல்லை ஒரு பெரிய பொறுப்போ ஒரு பெரிய அதிகாரமோ கிடைச்சுதான்னு கேட்டா இல்லை. அப்போ மறுபடியும் கீழே இருந்து தான் வரணும், ஃப்ரம் the beginning அப்படின்னு.
ம்
அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது இவங்க நடிச்சது எல்லாமே வந்துட்டு நாடகம்னு பேசுறது ரொம்ப மலிவான அரசியல்.
ரைட்.
இனிமேலாவது அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ இதுக்கு நடுவுல வினேஷ் போகட்டினுடைய பெரியப்பா ஒருத்தர், அவர் தான் வந்துட்டு பயிற்சியாளரா இருந்திருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அம்மா வந்துட்டு என்னுடைய மகள் இப்படி வந்து அரசியல்ல போய் சேர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ம் ம் ம்
அவருக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்கு, அடுத்த முறை ஒலிம்பிக்ல நிச்சயமாக தங்கம் வென்றுடுவாங்க, அதனால தங்கம் ஜெயிக்கக்கூடிய ஒரு பெண் வந்துட்டு ஏன் வந்து அரசியலுக்கு போகணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுறார். நமக்கு என்ன சந்தேகம்னா, அவர் சுயமாதான் பேசுறாரா இல்ல அவர் அந்த மாதிரி பேச வைக்கப்படுகிறாரா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா வினேஷ் போகட்டினுடைய கணவரும் அரசியல்ல வர்ற வர்றதுக்கு முழுமையான ஒரு ஆதரவு கொடுத்திருக்கார், அவரும் வந்து ஆதரிக்கிறார், அவரும் வந்து உதவி செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ஒரு பெரியப்பா அவர் ஏன் இந்த மாதிரி பேசணும்? ஒருவேளை விளையாட்டின் மீது தீவிரமான பற்றாளரா இருக்கிறதுனால அந்த மாதிரி பேசுறாரா? ஆனா இவங்களுக்கு போற இடத்துல எல்லாம் அடியா விழுந்துகிட்டு இருக்கு. இப்ப நமக்கு கூட என்ன ஒரு ஆதங்கம் இருந்ததுன்னா, இந்த ஒரு முறை போனா என்ன, அடுத்த முறை நிச்சயமாக அவங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்துடலாம், அதுக்காக இவங்க வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கக்கூடாது, ஓய்வெடுக்க கூடாது மல்யுத்த போட்டியில இருந்து அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம் இருந்ததுதான்.
ம்
ஆனா இன்னைக்கு வந்து இவங்க அரசியல்ல வந்து சேர்றாங்க அப்படின்றதுக்கு பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னா, இங்க விட்டதை அங்க பிடிக்கலாமோ, இங்க கிடைக்காத நீதி ஒருவேளை இந்த கட்சியின் வழியாக நமக்கு கிடைக்குமோ, இங்க வந்துட்டு நம்ம சில இடங்கள் வந்து தவற விட்ட ஒரு தருணங்களை இங்க வந்து நம்ம பிடிச்சிடுவோமா, பேசலாம்.
ம் ம் அங்க கூட ஸ்ட்ராங்கா அரசியல் பேசலாம் அப்படின்னு.
இப்போ கூட அடுத்ததாக நான் இங்க இருக்கக்கூடிய மாணவர் பெண்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு பயிற்சி கொடுப்பேன், நிச்சயமாக இந்த மண்ணுல இருந்து ஒரு பெண் புறப்பட்டு போய் தங்கத்தை வந்து ஜெயிச்சுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்னம்பிக்கையோட பேசுறாங்க.
ம் ம் ம்
அதனால அவங்க மல்யுத்தத்துல இருந்து ஓய்வெடுத்தது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தான். ஆனா அதை தாண்டி இன்னைக்கு வந்து அவங்க காங்கிரஸ்குள்ள சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதுல நம்ம யாரும் வந்துட்டு தலையிட வந்து விரும்பல. ஆனால் அந்த மாதிரி நுழையறதுக்காகத்தான் இந்த போராட்டத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அத்தனை போராட்டத்தையும் வந்து கொச்சைப்படுத்துவது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு அயோக்கியத்தனம். சாதாரணமா எல்லார் மேலேயும் ஒரு சாணி அள்ளி தெளிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து சாணி அள்ளி தெளிக்கிற வேலையை இனிமேல் யாரும் செய்யக்கூடாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே, நம்ம அடுத்து வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சதே சாக்ஷி மாலிக் தான்.
ம்.
இப்போ வந்து வினேஷ் போகட்டையும் பஜ்ரங் புனியாவும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா சாக்ஷி மாலிக் வந்து தனிச்சா தவிக்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை வைக்கிறத பார்க்க முடியுது. இது எப்படி பாக்குறீங்க?
இது ஆடு நனையுதேன்னு ஓனா வந்து கண்ணீர் விட்டுச்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து காங்கிரஸ்ல போய் இணைஞ்சிட்டாங்க. ஆனா சாக்ஷி மாலிக்கு மட்டும் அந்த இடம் கிடைக்கல, அந்த இடத்துக்கு வந்து அவங்கள கூப்பிடல அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து உண்மை கிடையாது. சாக்ஷி மாலிக் அவர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் வந்து வந்திருக்கு, நீங்க வர்றீங்களா சேர்றீங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா சரணாலயம் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு சரணாலயமாக காங்கிரஸ் வந்து தன்னை வடி கட்டமைக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்
நீங்க எந்த இதை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், ஒரு சமூக நீதி அப்படின்னு பார்த்தாலும் தான் வந்து ஒரு சரணாலயமா இருக்கணும். இல்ல பெண்கள் அதுலயும் வசதி குறைவான பெண்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் சில தொகைகளை கொடுத்து அவங்கள வந்துட்டு கொஞ்சம் நல்லபடியா பார்த்துக்கணும்.
ம்
இந்த மாதிரி அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியிலேயே பல்வேறு விஷயங்களை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்திக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் வேற, ராகுல் காந்தி வந்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேற.
ம்
காங்கிரஸ் அப்படின்னு சொன்னா பெரியண்ணன் மனநிலை அப்படின்னு சொல்லுவோம், பண்ணையார் கட்சி அப்படின்னே நம்ம சொல்லுவோம். இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் காங்கிரஸ்ல போய் சேர்றாங்க இப்படியெல்லாம் கூட நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு காங்கிரஸ்ல அந்த மாதிரியான மனநிலை இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக ராகுல் காந்தி அவர்களுக்கு இல்லை. அவர் வந்து புதிய ரத்தத்தை, இளைஞர்களை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வரணும், இருக்கக்கூடிய தன்னை தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் அவர் வந்து நினைச்சதே இல்லை. இப்போ அவர் வந்துட்டு இந்த நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண் வந்தார் இல்லையா, நடந்தே போனார் இல்லையா, அதுக்கு என்ன காரணம்? மக்கள் கிட்ட அவங்க குரலை வந்து கொண்டு போய் சேர்க்கவே முடியல. அந்த அளவுக்கு ஆளும் கட்சியினுடைய எதிர்ப்பு இருந்தது.
ஊடகத்துல கூட அவர் ஏதாவது பேசினா அது வந்து ஒளிபரப்புறதே கிடையாது. அப்போ மக்களை போய் எப்படி ரீச் பண்றது அப்படின்ற ஒரு கலையை, அப்படின்ற ஒரு உத்தியை அவர் வந்து பின்பற்றார். அதன் வழியாக மக்களை நேரடியாக போய் சந்திக்கிறது அப்படின்றத வந்து எடுக்கிறார். அதனால ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அப்படின்றது பாதிக்கப்பட்டவர்களினுடைய சரணாலயமாக இருக்கணும், ஒடுக்கப்பட்டவர்கள் அல்லது வந்துட்டு அநீதிக்கு உட்படுத்தப்பட்டவர்களினுடைய ஒரு வடிகாலாக இருக்கக்கூடியதாக இந்த கட்சி இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து கட்டமைக்கிறார். அதன்படி சாக்ஷி மாலிக் அவர்களும் ரொம்ப கடுமையான ஒரு போராட்டத்தை, இந்த பாலியலுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. அதனால அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு தனி நபராக சாதிக்க முடியாத பல விஷயங்களை ஒரு கட்சியில ஒரு அதிகாரத்துல வரும் பொழுது சாதிக்கலாம். ஏன்னா நம்ம ஐயா பெரியார் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆனா அவர் வந்து ஆட்சியிலேயோ அதிகாரத்திலேயோ வராதனால அதை வந்து செயல்படுத்த முடியல.
ம் ம்
ஆனால் அதே கொள்கை கொண்ட அறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கான சொத்துரிமை உண்டு அப்படின்னு ஒரு ஒற்றை கையெழுத்தை போட்டு அதை வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்போ பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளுக்கு சரியான தண்டனையோ நீதியோ கிடைக்காத ஒரு பட்சத்துல கட்சிக்குள்ள வந்து ஒருவேளை அதிகாரத்துக்கு வந்து பொறுப்புகளுக்கு வந்தால் அதற்கான சரியான தண்டனை சரியான நீதி வந்து கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கே அப்படின்னால்தான் அவங்கள எல்லாரையும் வந்துட்டு காங்கிரஸ் வந்து அரவணைச்சிட்டு போகணும் அப்படின்னால கூப்பிடுது. ஆனா சாக்ஷி மாலிக் அவர்களினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, வேண்டாம், கட்சிக்குள்ள போயிட்டு அப்புறம் இந்த கட்சிக்காக இருக்கிறோம், ஒருவேளை அந்த கட்சிக்குள்ள வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதை பத்தி வெளிப்படையா பேச முடியுமா முடியாதோ, இந்த மாதிரி பல்வேறு கோணத்துல வந்து அவங்க சிந்திச்சு பாக்குறாங்க.
ம்
அதனால என்ன சொல்றாங்கன்னா, கட்சிக்குள்ள இருந்து நாங்க அந்த ஆதரவு கொடுக்க வேண்டியதில்லை, நாங்க வந்து வெளியிலேயே இருந்து எங்களுக்கான போராட்டத்தை நாங்க நடத்துறோம். அப்படி நாங்க போராட்டம் பண்ணும்பொழுது எங்களுக்கு கூட பக்க பலமாக பின்புறமாக இருந்து நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதனால எனக்கும் காங்கிரஸ்ல இருந்து ஒரு அழைப்பு வரந்ததான் வரதான் செஞ்சுது, ஆனா நான் தான் அதை தேர்வு பண்ணல, அதுக்காக வந்துட்டு சாக்ஷி மாலிக்கை வந்துட்டு காங்கிரஸ் கைவிட்டுடுச்சு அப்படின்னு சொல்லுவதெல்லாம் ரொம்ப மோசமான போக்கு தான், ஒரு அநியாயம்தான், ஒரு ஏமாத்து வேலை தான் அப்படின்றத அவங்க தெளிவாவே வந்துட்டு அறிக்கையின் மூலமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
ம்
அதனால எங்கேயாவது எதையாவது ஒண்ணு குளறுபடி பண்ணி எங்கேயாவது ஒரு சேத்துல கல்லை எரிஞ்சு அதன் வழியாக வந்துட்டு ஒரு குளிர் காயணும் அப்படின்ற ஒரு வேலையைத்தான் எதிர்கட்சிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஏன்னா அப்படி இருந்தாதான் அது எதிர்கட்சிகள். அதனால அதை வந்து ஓயாம பண்ணிட்டு இருந்து அதனுடைய ஒரு அறுவடையாக ஹரியானாவுல நடக்கக்கூடிய தேர்தல்ல ஓட்டுகளை அறுவடை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அக்டோபர் ஒன்னாம் தேதி தேர்தல்னு அறிவிச்சிட்டாங்க.
எட்டு
அப்போ அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் மேல என்னெல்லாம் கரி பூச முடியும், எப்படியெல்லாம் பூசலாம், இப்போ வினேஷ் போகட்டுக்கு இவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தவங்க சாக்ஷி மாலிக்கு கொடுக்கல பாத்தியா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அடுத்தது ச-, இவங்க vinesh phogat வந்து வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களே, அவங்க நல்ல நபரா? அவங்க வந்துட்டு ஏமாத்தி தானே இந்த மாதிரி போராட்டம் நடத்துனாங்க, அந்த போராட்டம் என்பது நாடகம் தானே, அதுலயே அவங்க நாடகம் பண்ணவங்க வேட்பாளரா நின்னு ஜெயிச்சு வந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மறைமுகமான ஒரு பிரச்சாரத்தை தான் இந்த மாதிரியான அவதூறுகளின் வழியாக பாஜகவினர் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனா மக்கள் எப்பவுமே சரியான பாடத்தை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அக்டோபர் நாலாம் தேதி அந்த பாடத்தினுடைய முடிவு என்னன்றது நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே, நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். ஓகே, நன்றி.